வணக்கம், உங்கள் மீனவன். எப்படி நேற்றுடைய தொடர்ச்சியை இந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நாங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ கஞ்சி குடிக்க போகிறோம். இன்னும் வேலை இருக்குது, ஆனால் இப்போ கஞ்சி குடிச்சிட்டு அடுத்து வேலை பார்க்கணும். சரி, எல்லாருக்குமே பயங்கர பசி ஆயிடுச்சு, கஞ்சி குடிக்க போகிறோம். நீங்களும் வாங்க, அது எப்படின்னு பாருங்க.
நீ தரி என்னவே
வள்ளத்தை எதுக்கு போற?
மாமா தொட்டா பின்னாடுற
எல்லாத்தையும் வள முடியுதா எந்தனே உட்கார்றது
அள்ளத்து நேரம் விட்டீங்களா? இப்படி அமர்த்தினா எதுக்கு ஒரு ஆளு புடிச்சு காணாம
உட்கார்றது தண்ணி ஊத்திட்டு நல்லா இருக்கிறது.
நான் கஞ்சி குடிக்கிறோம். அது இன்றைக்கி எப்படி சங்குக்கு போனால் மீனுலாம் அதிகமாக வராது. சங் சங்கு தான் வரும் அதிகமாக. மீன் ஏதாவது ஒன்று ரெண்டு மீன் தான் வரும். அந்த ஒரே ஒரு மீன் தான் ஒரு பெரிய மீன் வந்துச்சு. அந்த ஒரு மீனை வெட்டி அவிச்சு கஞ்சி குடிக்கிறோம். எப்படி கஞ்சி குடிக்கணும் பாருங்கள். கடல் மேலே இப்படி தான் கஞ்சி குடிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். போட்டு அதிகமாக உருட்டும் உருட்டுனா ஆடு கண்டபடிக்கு ஆடு. கஞ்சி ஒழுங்காக கூட வச்சு குடிக்க முடியாது. அந்த கஞ்சிலாம் எல்லாமே ஆடும். வச்சா கூட கீழே கொட்டுறது கூட வாய்ப்பு இருக்குது. ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். அந்தளவுக்கு போட்டு அமைக்கணும். இப்போ இந்த இந்த மீனுக்கு பேர் வந்து தோலன். இந்த மீனை நாங்கள் தோலன்னு சொல்லுவோம், வெள்ளத்தோலன். ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த மீன், சரியான ருசியாக இருக்குது. நெய்யாக தான் இருக்கும் இந்த மீன் சாப்பிட்றதுக்கு. பார்த்துக்கிறோங்க, கிட்டத்தட்ட இது ஒரு ரெண்டு கிலோ இருக்குது இந்த மீனை. நாங்கள் வெட்டி ஆளுக்கு ஒரு பீஸாக வெட்டி அப்படி சாப்பிட்றோம்.
சரியாக அப்படியே சாப்பிட்டோம்னா ஃபுல்லாக கொஞ்ச நேரத்தில் ஏதோ எண்ணெய் கை ஃபுல்லாக எண்ணெய் ஆகிரும், அவ்வளோவுக்கு நெய்யாக இருக்கும் இந்த மீன் சாப்பிட்றதுக்கு. தேன் மாதிரி தான், கிட்டத்தட்ட தேன் மாதிரி இருக்கும். ஆனால் என்ன, இந்த மீன் சூடாகவே திங்கணும். ஆறிட்டுனா வைங்களேன் ஒரு வகையான கவுச்ச வீ கவுச்சு அடிக்கும். கவுச்சைன்னா ஒரு வகையான வாடை, வெ வெடக்கு வாடை அடிக்கும். அந்த வெடக்கு வாடை அடிக்கும். அதனால சுட சுட தின்னா இந்த மீனுக்கு மவுஸ். இந்த மீனுக்கு பாருங்கள் தோலன், இதெல்லாம் கிடைக்கும் மார்க்கெட்லாம் கிடைக்கும். ரொம்ப ருசியான ஒரு மீன். குழம்பு அதை வைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மீனெலாம். இப்போ என்ன பண்ணுறோம்னா, நாங்கள் வேறு இடத்த நோக்கி போய்கிட்டு இருக்கோம் வலை விட்றதுக்கு, சங்குக்கு வலை விட்றதுக்கு. ஏன்னா அவ்வளோவா சங்கு வரலை நாங்கள் இன்றைக்கி இந்த இடத்துல. அவ்வளோனா நல்ல சங்கு வரல, அவ்வளோ ஒன்றும் லாபத்துக்கு வரல. அதனால் வேறு இடத்த நோக்கி போய்கிட்டு இருக்கோம், வேறு இடத்துல போய் விட்றதுக்கு. எப்படி இதில் வேறு இடத்த கணக்கு பண்ணி நீங்கள் விடுவீங்கன்னு அப்படின்னு எல்லோரும் கேட்டிங்கன்னா, எல்லா இடத்துலையுமே நாங்கள் அந்த கல்லுக்குள்ளே கல் கடலுக்குள்ளே கல் இருக்கும். அந்த கல்லில் தான் வலை விடுவோம். அந்த கல் அடுத்து அப்படி கடலில் வந்துக்கிட்டு ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு இடங்களில் கல்லுங்கள்லாம் இருக்கும் அப்படி நவண்டு நவண்டு. இப்போ நாங்கள் இன்னொரு இடத்த நோக்கி போகிறோம். அது ஏன்னா நாங்கள் இதுக்கு முன்னாடி அதில் சங்கு பிடிச்சிருப்போம், அதை கணக்கு பண்ணி தான் போவோம். எப்போவுமே சங்கு ஒரு இடங்களில் பிடிச்சா அது அடுத்த வருஷம் அப்படி அடுத்த வருஷம் அந்த இருக்கிற சங்கு கிடக்கிற இருக்கிறதுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை கணக்கு பண்ணி அந்த இடத்த வச்சுருப்போம். தெளிவு பண்ணி அந்த இடத்த எதுன்னு சொல்லி சிபிஎஸ்சில் மார்க் பண்ணி வச்சுருப்போம். அந்த மார்க்கை தேடி ஓடுவோம். இப்படி கடலில் எந்தெந்த இடங்களும் ஒவ்வொரு நாளைக்கு கிடச்சா நல்லா கிடச்சா அதே இலக்கத்தில் சங்குக்கு விடுவோம். கம்மியாக கிடச்சி சங்கு வந்துச்சுன்னா நாங்கள் வேறு இடத்துல புதுசு புதுசாக நவட்டி நவட்டி வேறு இடத்துல விடுவோம் இந்த கடலில். இப்போ நாங்கள் என்னென்னா, நான் ரொம்ப தூரமும் போய் விட முடியாது. ஏன்னா காற்று வேகமாக இருக்குது. உங்களுக்கு போட்டு அந்த பாஞ்சு பாஞ்சு போகிறதுலே தெரியும். இப்படி பாயும் போது போட்டு கீழே உடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மே மேலே வந்துக்கிட்டு ஏ இப்படி கிளம்பி விழும்போது போட்டு உடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால ரொம்ப தூரமும் ஓட முடியாது. காற்று நல்ல வேகமாக இருக்குது. அது எப்போ தூக்கி போடுறதுலேயே தெரியும் நாங்கள் அது எவ்வளோ வேகமாக இருக்குது காற்று அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு அந்த இறைச்சல்லையுமே தெரியும். இப்போ நாங்கள் அந்த இடத்த நோக்கி போகிறோம். ரொம்ப தூரம் போக முடியாது, கொஞ்சம் தூரம் போய்க்கிட்டு நாங்கள் விடுவோம். ஏன்னா ரொம்ப தூரம் போனால் அதாவது இடத்துக்கு நவட்டி போகலாம். ஆனால் எங்களுக்கு டைம் பத்தாது. கிடக்கிற காற்றுக்கு போனாலும் போட்டு சேதமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நாங்கள் இப்போ கொஞ்சம் தூரம் போய் விட போகிறோம் வலையை. ம்.
இந்த மாதிரி பாஞ்சு பாஞ்சு போகிறதுலாம் போட்டு நிறையா தடவை உள்ளே ஓட்டை ஓட்டை விழுந்து போட்டில் ஓட்டை விழுந்து தண்ணிலாம் நிறையா வந்துடும். அப்படிலாம் ஒரு காலகட்டங்களில் ரொம்ப எல்லாம் கஷ்டப்பட்டுருக்கோம். போட்டை இப்படி வேகமாக காற்றுக்கு அலைகளில் மோதுறதுல தண்ணியை தண்ணி போட்டுக்குள்ளே வந்து அந்த தண்ணியை வெளியே இறச்சி விட்டு அப்படிலாம் உயிர் பொழைச்சி கரையை போகிறது ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம் ஒரு காலகட்டங்களில். அப்போலாம் பைப்பர் இல்லாத காலம், இப்போ பைப்பர்னு சொல்கிற ஒரு ஒன்று வந்துருச்சு. ஆனால் இப்போவுமே அந்த அலைகளோட மோதி உடையத்தான் செய்யும். பைப்பர் என்ன தான் இருந்தாலும் இயற்கைக்கு வந்துக்கிட்டு நம்ம செயற்கையாக எந்த பொருளுமே தாங்காது.
இதான் இன்னைக்கு பிடிச்ச சங்கு. இன்னைக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கோம் சங்குனா, சங்கு எண்ணிக்கைக்கு ரொம்பவே நிறையா பிடிச்சிருக்கோம் சங்கு எண்ணிக்கை. ஆனால் இது எவ்வளோ விற்கும்னு நினச்சோம்னா, தம்பி பார்த்துக்கிட்டு இருக்கான் எவ்வளோ விற்கும்னு பார்த்துட்டு சொல்லுவான். ஆனால் ஏன் மதிப்பு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கூட விற்காதுன்னு தான் தோணுது, சும்மா இப்படி மொத்த பார்வையில். ஏன்னா அவ்வளவுமே சூத்த சங்கு. சூத்த சங்குனா அந்த சங்கு ஓட்டை இருக்கும். ஓட்டை இருந்துச்சுன்னா இது விலை இருக்காது. இவ்வளோ சங்கு நல்லா இருந்தால் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு போகும். ஆனால் அந்த சங்கு ஓட்டை இருக்கிறதுனால ஓட்டை இருக்கிறதுனால இந்த சங்கு சுத்தமாக ஐயாயிரம் ரூபாய்க்கு போகிறதே கஷ்டம். இது ஓட்டை ஓட்டையாக இருக்கும். சங்கு வந்து ஓட்டையே இருக்கக்கூடாது. எப்படி இருக்குன்னு காமிக்கிறதா அந்த சங்கு ஒன்று கூட காமிக்கிறா எடுத்து காமிக்கிற கூட சங்கு இருக்காதோ? ஆ என்ன இருக்கு பாருங்க, இதுதான் நல்ல சங்கு. இந்த மாதிரி முனை முனையிலேருந்து இவ்வளோ வரை நல்லா இருக்கும், எந்த ஓட்டையுமே இருக்காது. இதுக்கு மட்டும்தான் நல்ல சங்கு. இதாக இருக்கு பாருங்க. இந்த சங்கு வந்து செவ்வாயின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு சிகப்பா இருக்கா, இது வந்து செவ்வாயினால இந்த சங்கு சுத்தமாக விற்காது. சூத்த சங்கு மாதிரி தான் ரேட்டு போடுவாங்க செவ்வாயும். அவ்வளவுமே ஓட்ட சங்கு. என்ன செவ்வாயன், இந்த அம்மா கரடு பாரு பாரு. இந்த சங்கு வந்துட்டு எழுநூறுரூவா ஓட்டிருக்கோம். நல்ல சங்கு, இது பெரிய சங்கு. இந்த சங்கு எழுநூறுபா. இது வரைக்கும் சங்குடைய ஒரிஜினல் ரேட்டை எங்களால் கணிக்கவே முடியல. ஏன்னா ஒவ்வொரு சீசனுக்கு திடீர்னு எண்ணூறுரூவா சொல்லுவாங்க இந்த சங்கை, திடீர்னு ஆயிரம் ரூபா சொல்லுவாங்க, திடீர்னு அறநூறுவா சொல்லுவாங்க. எங்களுக்கு சங்குடைய நிரந்தர ரேட்டு புரிஞ்சுக்கிற முடியல. இது வரைக்கும் எங்களுக்கு சங்கு எவ்வளோக்கு விற்கும், இதோடைய முழு மீனை கூட எங்களுக்கு தெரியும். மீன் இப்போ நாங்கள் ஒரு மீன் பிடிக்கோம்னா இன்னைக்கு நூறுரூவாய்க்கு மார்க்கெட்டில் அந்த மீன் வியாபாரிகிட்ட கொடுக்கோம்னா அந்த மீன் முந்நூறுரூவாய்க்கு நாங்கள் மார்க்கெட்டில் வாங்கி சாப்பிடுவோம். அதை வச்சு தெரியும் அப்போ அதுக்கு முந்நூறுரூவாய்க்கு வெளி இடங்களை விற்கிட்டு போகிறோம். ஆனால் அந்த சங்கு வெளி இடங்களை எவ்வளோக்கு விற்குதுன்னு இது வரைக்கும் எங்களால் கணிக்கவே முடியல. ஆனால் எங்கள்கிட்ட வியாபாரியே இப்படித்தான் போட்டு எடுக்காங்க. அதோடைய நிலவரம் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. இது வரைக்கும் என்னால் கணிக்க முடியல. நானும் பதினெட்டு வருஷம் தொழில் பார்த்துருக்கேன். ஆனால் இது வரைக்கும் சங்குடைய உண்மையான ரேட்டு தெரிய மாட்டேங்குது. யாருக்காவது உங்களில் யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க. நாங்கள் அது ஏமாறாம கொடுப்போம்ல அவர்கிட்ட. ஆ இது ஏழு எழுநூறு. இது ஒவ்வொன்றும் நானூறு நானூறு. ஒன்னாங்க பன்னெண்டு, அப்புறம் பதினேழு, பத்தொம்போது. இது ரெண்டு அஞ்சு அஞ்சு ஒவ்வொரு சங்கு. இருபத்தொம்போது. இந்த சங்கு இரநூறு இரநூறு. ஏன்னா இது செவ்வாயன் நல்லா இருந்தா ஒன்று வந்துக்கிட்டு இந்த சங்கு நானூறுரூவா விடுவாங்க, இந்த சங்கு நானூறுரூவா விடுவாங்க. ஆனால் சகப்பா இருக்குனால இரநூறு இரநூறு. இது சகப்பா இருக்கு. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், மூவாயிரம், ரெண்டாயிரத்தி முந்நூறு, மூவாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், மூவாயிரத்தி முந்நூறுரூவா. நூறு. இது ஒரு நூறு, மூவாயிரத்தி நானூறு. இது ரெண்டு நூறு, மூவாயிரத்தி நானூறு, மூவாயிரத்தி ஐநூறு,
இருக்கு.
மூவாயிரத்தி அறநூறு. டேய், இது எது விழுந்துடும்? இது ஒரு ரெண்டு ஐம்பது ஐம்பது நூறு, மூவாயிரத்தி எழுநூறு. இது ரெண்டு நூறு, மூவாயிரத்தி எண்ணூறு. இந்த மாதிரி நாலு சங்கு சேர்ந்து நூறு, மூவாயிரத்தி தொள்ளாயிரம். பாருங்க, இவ்வளவு சங்குக்கு சேர்த்து ஒரு நூறு, நாலாயிரம் ரூபா. இவ்வளவு சங்குக்கு சேர்த்து எழுநூறு. இது எல்லாமே சூத்த சங்கு. இவ்வளவு சேர்த்து எல்லாத்துக்கும் ஆவரேஜா நூறு நூறு, ஒரு எழுநூறு, மொத்தம் நாலாயிரத்தி எழுநூறு ரூபா.
நாலாயிரத்தி எழுநூறு மொத்தம். ஐயாயிரத்தி இதுக்கு ஒரு ஐநூறு,
அவ்வளோ சூப்பர்.
அவ்வளவுமே சூத்த ஐயாயிரத்தி இரநூறுவாய்க்கு விற்கும் மொத்தம் இன்னைக்கு வந்த வருமானம்.
செலவு மட்டும் மூவாயிரம் ரூபா.
ஐயாயிரத்தி இரநூறுவாய்க்கு விற்கும். இந்த சங்கு இவ்வளவு சூத்த இல்லாமல் நல்ல சங்கம் வந்தா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் நெருக்கி விற்கும். அவ்வளோ சூத்த சங்கம் வந்துருச்சு. இதுதான் எங்களுக்கு இன்னைக்குள்ள வரவு. அப்போ எப்படி கணக்கு பண்ணோம்னா லாபம் ஆயிரம் ரூபாவோட மிஞ்சாது. டீசலுக்கே மூவாயிரத்தி ரூபா நாலாயிரம் ரூபா நெருக்கி போயிடும். அப்புறம் மீதி ஆயிரம் ரூபா. கடலில் இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ மணி நாலு மணி மேலே ஆகுது. வீட்டுக்கு போக ஆறு மணி நெருக்கிடும் போய்கிட்டு இருக்கோம். நைட்டு ஒரு மணிக்கு கடலுக்கு வந்தோம். சாயங்காலம் இப்போ ஆறு மணி ஆயிடுச்சு. ஆறு மணிக்கு தான் வீட்டுக்கு போவோம். இவ்வளோ நேரம் கஷ்டத்துக்கு மொத்தம் ஒரு ஆயிரம் ரூபாவோட ஆளுக்கு இரநூறுவாவோட மிஞ்சாது இன்னைக்குள்ள வரவு. நன்றி.